என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்றால் அமைக்க வேண்டும் என்று சூளுரைத்து கிளம்பி இருக்கின்ற இந்த பெண்கள் வரை எந்த மாற்றமும் தமிழகத்தில் நிகழாது மாண்மிகு தமிழக முதல்வர் தான் மீண்டும் ஆட்சி பொறுப்பை அலங்கரிப்பார் என்பது எந்த வகையிலும் மாறுபட்ட கருத்து இருக்காது கூடுகின்ற கூட்டங்கள் கூட்டப்படுகின்ற கூட்டங்களாக இருக்கலாம் ஆனால் கொள்கை சார்ந்த கூட்டங்கள் தான் களத்திலே இழப்பது உயிர் என்றால் துணிந்து நெஞ்சை நிமித்து களத்திலே நிற்கின்ற கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் என்பதை வகையில் அந்த கூட்டத்திற்கு உறு சேர்க்கின்ற பெண்கள் கூட்டம் எங்களோடு இருக்கின்றது தமிழகத்தில் எந்த சக்தியாலும் தமிழக முதல்வரை வீழ்த்த முடியாது என்பதை இந்த பெண்கள் கூட்டம் நிரூபிக்கும் அப்பவும் இப்பவும் எப்பவும்

அமைக்க வேண்டும் என்று சூளுரை கிளம்பி இருக்கின்ற இந்த பெண்கள் இருக்கின்ற வரை எந்த மாற்றமும் தமிழகத்தில் நிகழாது முதல்வர் தான் மீண்டும் ஆட்சி பொறுப்பை அலங்கரிப்பார் என்பதில் எந்த வகையிலும் மாறுபட்ட கருத்து இருக்காது கூடுகின்ற கூட்டங்கள் கூட்டப்படுகின்ற கூட்டங்களாக இருக்கலாம் ஆனால் கொள்கை சார்ந்த கூட்டங்கள் தான் களத்திலே இழப்பது உயிர் என்றால் துணிந்து நெஞ்சல் நிறுத்த களத்தில் நிற்கின்ற கூட்டம் தான் உரு சேர்க்கின்ற பெண்கள் கூட்டம் எங்களோடு இருக்கின்றது ஒரு ஆண் எதை வேண்டுமானாலும் உருவாக்கிவிடலாம் ஆனால் ஒரு பெண்தான் ஒரு ஜீவனை அவர்களோ இன்னொரு ஜீவனை உருவாக்குகின்ற சக்தி படைத்தவர்கள் அந்த பெண்ணினம் இன்றைக்கு எங்கள் ஆறு தலைவருடைய தோல் தட்டி தோளோடு தோளாக நிற்கின்ற வகையில் தமிழகத்தில் எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது என்பதை இந்த பெண்கள் கூட்டம் நிரூபிக்கும் சொல்லுவார்கள் ஆட்சி அமைக்கின்ற போது பல்வேறு திட்டங்கள் ஒரு ஆட்சி அமைக்கின்ற முதல்வரால் கொண்டு வர முடியும் என்று அந்த திட்டங்கள் வாக்கு வங்கியை நோக்கி செல்லும் ஆனால் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் இளையத்தாள் திட்டங்களை நினைத்துக் கொண்டிருக்கின்றார் சமீபத்தில் அவர் கலைவாணரத்திலே ஒரு திட்டத்தை அறிவித்தார் அன்பு கரங்கள் என்று ஒரு திட்டம் வாக்கு வங்கியை எதிர்நோக்கி அல்ல சமுதாயத்தில் எந்த விதமான ஆதரவும் இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஈர இருப்பவர்களால் கொண்டு வரப்படுகின்ற திட்டம் என்பதற்கு அந்த திட்டம் ஒரு சாட்சி அந்த காலத்தில் சொல்லுவார்கள் இறைவனை பற்றி பேசும்பொழுது பார்வைக்கு தெரியாமல் பார்வையிலே மறைந்திருக்கின்ற தேரைக்கும் உணவளிப்பவர் இறைவன் என்று அந்த இறைவனாக இன்றைக்கு இருக்கின்ற தமிழக முதல்வர் பார்வைக்கு தெரியாமல் இருக்கின்ற பாமரர்களாக இருக்கின்ற அபய குரல் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கே ஆதரவு குரல் நீட்டுகின்ற முதல்வராக தமிழகத்தின் இறைவனாக இருக்கின்ற முதல்வரின் கரத்தை வளப்படுத்துவோம் என்று முப்பது நாளிலே சூளுரைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் டி மியூசிக்